Hello friends, welcome to Tamil Tutorials World. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா பழைய 500 நோட்டும் 1000 நோட்டும் செல்லாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமாக எனக்கு வந்து நிறையா கொஸ்டின்ஸ் வந்துச்சு. அதை நம்ம வந்து எங்கே போய் சேஞ்ச் பண்ணலாம், ஸோ அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து என்னென்ன ப்ரூஃப் தேவை, அந்த மாதிரி நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி நான் டீட்டெயிலாக இந்த டுட்டோரியல் ஃபுல்லாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இது எனக்கு வந்து நிறையா கொஸ்டின்ஸ் வந்து இருந்துச்சு. நான் வந்து ஒன் பை ஒன்னாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பழைய நோட்டுகளை மாற்றினால் முழு தொகையும் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து பழைய 4000 ரூபா வச்சுருந்தீங்கன்னா அதே அமௌண்ட்டை கொடுத்துட்டு நீங்கள் வந்து புதுசாக 4000 ரூபா வாங்கிக்க முடியும். ஸோ எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் வந்து 5000மோ 6000மோ நீங்கள் வந்து ஃபுல்லாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க முடியாது. உங்களுக்கு வந்து 4000 ரூபாய்க்கு மேலே பணம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து உங்கள் பேங்க்கில் வரவாக தான் வைத்துக்கொள்ள முடியும். நான் ஏன் என்னோடய பழைய நோட்டுகள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் எவ்வளோ ரூபாய் கொடுத்தோனோ அது எல்லாத்துக்குமே நான் வந்து புது நோட்டாக வாங்கிக்க கூடாது, அந்த மாதிரி ஒரு நண்பர் கேட்டிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு மத்திய அரசு வந்து ஒரு நபருக்கு வந்து 4000 ரூபா வரைக்கும் தான் கொடுக்கணும், அந்த மாதிரி தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் எல்லா பேங்க்லேயும் 4000 ரூபா வரைக்கும் தர்றாங்க. ஸோ உங்களோட நியூ கரன்சியை வாங்குறதுக்கு நீங்கள் வந்து உங்கள் பேங்கோட எந்த பிரான்ச்சில் வேணாலும் நீங்கள் போய் உங்களோட நியூ கரன்சியை வந்து வாங்கிக்கலாம், அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஏடிஎம் மூலமாக என்னோடய மணியை வந்து நான் டெபாசிட் பண்ணலாமா, அந்த மாதிரி ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. நீங்கள் வந்து ஏடிஎம் மூலமாக 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரைக்கும் உங்கள் அக்கௌண்ட் மூலமாக நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து செக் மூலமாக எவ்வளோ அமௌண்ட் வந்து எடுக்க முடியும், அந்த மாதிரி ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. இந்த மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா வரைக்கும் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு 20,000 ரூபா வரைக்கும் தான் எடுக்க முடியும், அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்லேயும் நீங்கள் வந்து அதிகபட்சமாக பார்க்க போனால் 20,000 ரூபா வரைக்கும் தான் எடுக்க முடியும், அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ப்ரூஃபாக என்னென்ன கொண்டு போகலாம் அதை பற்றி நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு, நெக்ஸ்ட் வந்து உங்கள் driving licence, voter ID, passport, PAN card, இந்த மாதிரி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக இருந்தீங்கன்னா உங்களோட ஐடென்டி கார்டே போதும். ஸோ இப்போ நான் சொன்ன எல்லாமே ப்ரூஃப் தான். நீங்கள் இதை கொண்டு போய் உங்களோட ஓல்டு கரன்சியை கொடுத்துட்டு நீங்கள் வந்து நியூ கரன்சியை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இப்போ என்கிட்ட பேங்க் அக்கௌண்ட் இல்லை, நான் வந்து என்ன எப்படி பணத்தை சேஞ்ச் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. உங்கள்கிட்ட பேங்க் அக்கௌண்ட் இல்லாட்டினா நீங்கள் வந்து புதுசாக ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ வந்து எல்லா பேங்க்லேயும் சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் ஒரு புதுசாக ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட மணிஸை வந்து நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
முதல்ல தமிழ் டியூட்டோரியல்ஸ் வேர்ல்டு வந்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. தமிழ் டியூட்டோரியல்ஸ் வேர்ல்டில் நான் வந்து டெய்லி ஒரு ஒரு வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் வந்து computer tips and tricks, next பார்த்தீங்கன்னா நிறையா கோர்சஸ் வந்து நான் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே ஒரு பெல் சிம்பலும் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிருங்க. உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் தரதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஸோ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நான் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.